Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் 575 DI XP plus Bhoomiputra model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2020 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2021 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. இந்த வண்டியுடைய HP 47 HP வந்து வருங்க. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டுவெல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. கூடவே உங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரிவர்ஸ் பிடி ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக வந்துடும். ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். TN 24 registration ஆன வண்டி. ஃபுல் நம்பர் TN 24 86 72 இதுதான் அந்த வண்டியுடைய ஃபுல் நம்பருங்க. 1250 மணி நேரம் வந்து ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் அண்ட் 3 டேக்ஸ் பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் இருக்குது. ஆர்சி மற்றும் என்ஓசி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கையில் தாங்க வச்சுருக்காங்க. 4 டயருமே வந்து ஒரு ஏவரேஜ் ஒரு 50% கண்டிஷன் வந்துருக்குங்க. தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் ஊக்கு பெட் மட்டும்தான் வந்து கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. பெயிண்ட் டச்சப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இல்லைங்க. நல்ல கண்டிஷனில் உள்ள வண்டி தான். இந்த மஹேந்திரா 575 DI XP plus 2020 model 2021 registration ஆன வண்டி. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 4,70,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4,70,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் சேலத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திரால 575 DI XP plus Bhoomiputra model வண்டி, dual clutch with reverse PT ஆப்ஷனோட வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.